Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் 41, இறை வார்த்தை 3. படுக்கையில் அவர் நோயுற்று கிடக்கையில் ஆண்டவர் அவருக்கு துணை செய்வார். நோய் நீங்கி படுக்கை நின்று அவர் எழும்பும்படி செய்வார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். என் உயிரை சாவினின்று விடுவித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை காலூன்றி நிற்க செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா இன்னல்களையும் நீக்கி விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் உள்ளத்தை ஆய்ந்தறிபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை பலத்தால் வழி நடத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை வலக்கரத்தால் தூக்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் ஆன்மாவை தேற்றுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடந்தாலும் எங்களோடு இருப்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை அபிஷேகம் செய்கிறவரை உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை பாதுகாப்புடன் வாழ செய்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உம்மை வணங்குகிறோம். ஆண்டவரே, அப்பா, இந்த நாளில் நீர் கொடுத்த அந்த இறை வார்த்தையின்படி சுவாமி, படுக்கையில் அவர் நோயுற்று கிடக்கையில் ஆண்டவர் அவருக்கு துணை செய்வார். நோய் நீங்கி படுக்கை நின்று அவர் எழும்பும்படி செய்வார் என்று இறை வார்த்தை நீர் கொடுத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, எங்களை குணப்படுத்துங்க சுவாமி. உங்களுக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்தோம் ஆண்டவரே, மனம் இறங்குங்க ஆண்டவரே. இந்த நாளில் ஐயா அப்பா உம்மை நோக்கி பார்த்து மன்றாடி ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க சுவாமி. இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே அப்பா, எப்பேற்பட்ட பலவீனத்தோடு பிள்ளைகள் இருந்தாலும் சுவாமி இயேசுராஜா தொட்டு சுகம் கொடுங்க ஆண்டவரே. நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர்னு சொன்னீங்களே சுவாமி. ஏசப்பா, நாங்கள் அநேக வேதத்தில் வாசிக்கிறோமே சுவாமி. அப்பா, எவ்வளோ பேருக்கு நீங்கள் சுகம் கொடுத்தீங்கப்பா. நீங்கள் தொட்ட யாவரும் நலமடைந்தார்கள். உங்களுடைய வல்லமை புறப்பட்டு சென்று சுகம் கிடைத்ததே சுவாமி. அப்பா, அப்படியாய் கூட ஆண்டவர் இந்த நாளில் அப்பா படுத்த படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா அவர்களை எழும்பி பிரகாசிக்க பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம் அப்பா, 38 வருஷமாக படுத்த படுக்கையாக இருந்த மனுஷனுக்கு ஆண்டவரே ஒரு வார்த்தையிலப்பா எழுந்து உன் படுக்கை எடுத்து நடந்து போன்னு சொன்னபோது அவன் அப்படியே எழுந்து நடந்து போனானே சுவாமி. அந்த நாளில் யார் யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்கிறாங்களப்பா, வியாதியில் வருத்தப்பட்டு அப்பா இருக்கிற பிள்ளைகளெல்லாம் அவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற சுவாமி, மனமிறங்கிய ஆண்டவரே அவங்க படுக்கையை நின்று நீர் எழும்பும்படியாய் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நோய் நீங்கிய ஆண்டவரே அவங்கள பலத்தால் இடை கட்டுங்க ஆண்டவரே. இயேசுராஜா, நீங்கள் சொல்லுங்க டாடி, நீங்கள் சொன்னால் போதும்ப்பா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஆண்டவரே. அப்பா அந்த எசேக்கியா மன்னனுடைய ஆயுஸ் நாட்களை நீங்கள் கூட்டி கொடுத்தீங்களாப்பா. அவர் ஜெபித்த ஜெபம் ஆண்டவரே, உமது உண்மை வழியில் நான் மாசற்றத்துடன் நடந்து கொண்டதை நினைச்சு பாருங்கன்னு சொன்னபோது ஆண்டவரே 15 ஆண்டுகள் ஆண்டவரே அந்த எசேக்கியா மன்னனுடைய வாழ்வை நீங்கள் மிகுதிப்படுத்துறது போல ஆண்டவரே இந்த நாளிலப்பா யார் யாரெல்லாம் பலவீனத்தோடு நோயுற்று கிடக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் நீர் துணை செய்யுங்க ஆண்டவரே. நோய் நீங்கி படுக்கை என்று அவர்கள் எழும்பும்படியாய் அப்பா நீர் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மால் எல்லாம் கொடு சுவாமி, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை சுவாமி. நீங்கள் சொல்லாகும், நீங்கள் கட்டளையிட நிற்கும் ஆண்டவரே. எவ்வளோ நாள் இப்படியே நாங்கள் கிடப்பது என்று சொல்லி ஆண்டவரே இந்த வலி வேதனை தாங்க முடியவில்லையே, என்னை தூக்கிவிட யாரும் இல்லையே, என்னை கவனிக்க யாரும் இல்லையே, தனிமையாக இருக்கிறேன் என்று சொல்லி கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற உன் பிள்ளைகளை நீர் அப்பா நீர் கை தூக்கி எழுப்பும்படியாய் ஆண்டவரே, நோய் நீங்கி படுக்கை நின்று எழும்படியாய் ஆண்டவரே உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா மனம் இறங்குங்க ஆண்டவரே, இரக்கம் செய்யுங்கப்பா. அவங்க செய்த பாவங்கள், குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் மன்னித்து ஆண்டவரே அப்பா எல்லா நோயிலிருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுத்து ஆண்டவரே பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் கட்டளையிடும்படியாக கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்மால் கூடு சுவாமி. இந்த இரவு பொழுதில் அவர்களுக்கு நல்ல நித்திரை கொடுங்கப்பா. நல்லா தூங்கி எழுந்துச்சு அதிகாலையில் எழுந்து உம்மை தேடுமை கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.